வணக்கம், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் போஞ்சியில் நல்ல ஒரு பிரட்டல் கறி தான் வைக்க போகிறோம். வாங்க நாங்கள் சமைக்க தொடங்குவோம். சட்டியை அடுப்பில் வச்சிருக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் சூடானதும் முதல்ல கடுகு கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுவோம். அதோட வெந்தயமும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வெங்காயம் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதில் ஒரு அளவான 2 பெரிய வெங்காயம் எடுத்து மெல்லிசாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். வெங்காயத்தை கொஞ்சம் வதங்க விடுவோம். வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கினால் காணும். வெங்காயம் வதங்கிட்டது. ஒரு அளவு கண்ணாடி பதத்திற்கு வதங்கினால் காணும். இதோடு நாங்கள் உள்ளி சேர்த்து கொள்ளுவோம். நான் ஒரு 5-6 உள்ளி பல்ல தட்டி வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம். அதோட கருவேப்பிலையும் ரம்பையும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு கொஞ்ச நேரம் கலந்து விடுவோம். இதில் நாங்கள் போட்டிருக்கிற உள்ளி கொஞ்சம் வதங்கினால் காணும். இதுக்கு பிறகு நாங்கள் தக்காளி பழம் சேர்த்து கொள்ளுவோம். நான் ஒரு சின்னதாக 2 தக்காளி பழத்தை வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். இதில் நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளுவோம். அப்போ தான் தக்காளி பழம் கெதியாக அவிஞ்சிரும். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். ஒரு நிமிஷம் போல் மூடி வச்சால் காணும். திறந்து பார்ப்போம். தக்காளி பழம் அவிஞ்சிட்டுது. ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். இனி நாங்கள் இதோட போஞ்சியை சேர்த்துக்கொள்ளுவோம். நான் 250 கிராம் போஞ்சி எடுத்திருக்கிறேன். போஞ்சியை நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். ஏனெண்டா அப்போ தான் நல்லா தூளெல்லாம் நல்லா பிடிக்கும் இந்த போஞ்சியில். போஞ்சியில் ஒருவித பச்சை வாசம் கொண்டு வரும். அதாலேயே நிறைய பேருக்கு வீடுகளில் போஞ்சி பிடிக்கிறதில்ல. இதில் நாங்கள் இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். எங்களோட குழம்புகளுக்கு போடுற மிளகாய்த்தூள் நான் இதில் 2 மேசக்கரண்டி அளவு போட்டுக்கொள்கிறேன். மஞ்சளும் போட்டிருக்கிறேன். இந்த 2 மேசக்கரண்டி தூள் வந்து இந்த கறிக்கு அளவாக இருக்கும். இதை விட நாங்கள் கூட போடக்கூடாது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து விட்டதுக்கு பிறகு இதில் நாங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் போட்டிருக்கிற மிளகாய்த்தூள் அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காகத்தான் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொள்ள வேணும். இப்போ இதை இப்படியே மூடி ஒரு 2 நிமிஷம் அவிய விடுவோம். 2 நிமிஷம் ஆகிட்டுது. போஞ்சி அவிஞ்சிட்டுது. ஒரு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
இப்போ இதில் நாங்கள் தேங்காய் பால் விட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் கொஞ்சம் திக்கான பால் எடுத்து வச்சிருக்கிறேன். எங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம். இனி நாங்கள் இந்த கறியை மூட தேவையில்லை. இதை இப்படியே ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுவோம். இப்போ நாங்கள் கறியில் உப்பு கணக்காக இருக்கான்னு பார்த்து தேவைப்பட்டால் போட்டுக்கொள்ளுவோம். நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ 3 நிமிஷத்துக்கு பிறகு கறி இப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பை குறைச்சி நாங்கள் இப்படியே விடுவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிட்டுது. எங்களோட போஞ்சி கறி தயாராகிட்டுது. போஞ்சி பிடிக்காதுன்னு சொல்கிற ஆட்களுக்கு இது மாதிரி பிரட்டல் கறி செய்து கொடுங்க. இதுக்கு பிறகு வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும் இந்த கறி. எங்களோட சுவையான போஞ்சி பிரட்டல் கறி தயாராகிட்டுது. போஞ்சி கறி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோ பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.